ஹை ஃபேட் லோ கார்ப் டயட்டில் சைவர்கள் கொழுப்பு எப்படி எடுக்கிறது அப்படின்னு தொடர்ந்து ஒரு கேள்வி வந்துக்கிட்டே இருக்கு. தேங்காய் எண்ணெய் அவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் 100% கொழுப்பு. 30 ml தேங்காய் எண்ணெயை நம்ம சமையல் வழியாவோ இல்லை நேரடியாகவோ குடிக்கிறோம் அப்படின்னா கூட 30 கிராம் கொழுப்பு நம்மளுக்கு கிடைச்சிரும். அடுத்தது நெய். இதில் 99.5% கொழுப்பு இருக்குது. ஒரு 30 கிராம் நம்ம நெய் சமையல் வழியாவோ எடுக்கிறோம் அப்படின்னா நமக்கு 30 கிராம் கொழுப்பு கிடைச்சிது. அடுத்து வர்றது வெண்ணெய். வெண்ணெயில் 81% கொழுப்பு இருக்குது. இப்போ நாம 30 கிராம் ஒரு நாளைக்கு வெண்ணெய் எடுக்கிறோம் அப்படின்னா நமக்கு 24 கிராம் கொழுப்பு கிடைச்சிருது. முட்டை சாப்பிட முடிஞ்ச சைவர்களுக்கு ஒரு நல்ல சைஸில் இருக்கிற ஒரு முட்டையில் 5 கிராம் கொழுப்பு கிடைக்குது. ஃபுல் கிரீம் மில்க், அதாவது 3%க்கு மேலே கொழுப்பு இருக்கிற பால், அதில் அந்த பேக்கெட்டில் குறிப்பிட்டு இருக்கிற அளவுக்கு நமக்கு கொழுப்பு இருக்குது. 100 ml 3 gram அப்படின்னா நமக்கு 3 கிராம் கொழுப்பு கிடைக்கும். 100 ml 3 கிராமோ இல்லை 4 கிராமோ இல்லை 5 கிராமோ, அதை தான் அவங்க பர்சன்டேஜாக கன்வெர்ட் பண்ணியிருப்பாங்க. 3%, 4%, 5%, 6% அப்படின்னு. அதுக்கு ஈக்குவலாக நமக்கு கொழுப்பு கிடைக்குது. முழு கொழுப்புள்ள பாலில் தயார் பண்ண தயிரில் 100 ml தயிரில் 3 கிராம் கொழுப்பு கிடைக்குது. அதனால தான் நம்ம சொல்கிறோம் தொடர்ந்து 3 கிராம் கொழுப்பு இருக்கிற பால் வாங்குங்க, இல்லைன்னா அதுக்கு மேலே கொழுப்பு இருக்கிற பால் வாங்குங்க. 3 கிராமுக்கு கொழுப்புன்னு போட்டிருக்கிற, அதாவது 3%க்கு கம்மியாக கொழுப்பு இருக்குன்னு போட்டிருக்க பால் வாங்க வேண்டாம் அப்படின்னு. அமுல் மலாய் பன்னீரில் 100 கிராமுக்கு 22.8 கிராம் கொழுப்பு கிடைக்குது. பன்னீர் வாங்கும் பொழுது அதன் பின்னாடி போட்டிருக்கிற சர்விங் சைஸை பாருங்க, அதில் கொழுப்பு எவ்வளோ இருக்குது அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதை பார்த்து வாங்குறது நமக்கு நல்லது. கொழுப்பே கம்மியான பன்னீர் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட்டில் நிறைய வருது, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. நம்ம ஊரில் அமுல் பிராண்டில் கிடைக்கிற சீஸில் 100 கிராமுக்கு 26 கிராம் கொழுப்பு கிடைக்குது. இதே சேடர் சீஸ் அப்படின்னு சொல்லப்படுற இம்போர்ட்டட் சீஸில் 100 கிராமுக்கு 36 கிராம் கொழுப்பு கிடைக்குது. நாம் குறிப்பாக சைவர்களுக்கு அவகோடா பரிந்துரை பண்ணுறது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 கிராம் அவகோடாவில் 15 கிராம் கொழுப்பு இருக்குது. சிலர் ஆலிவ் ஆயில் உபயோகப்படுத்தி கேட்குறாங்க. ஆலிவ் ஆயிலும் 100% கொழுப்பு தான், ஆனால் அதோடைய பாயிலிங் பாயிண்ட் வந்து ரொம்ப கம்மி அப்படின்றதுனால அதை சமையலுக்கு உபயோகப்படுறது வந்து கொஞ்சம் சேலஞ்சாக தான் இருக்கும். சேலட் அந்த மாதிரி மேலே ட்ரெஸ்ஸிங்கில் யூஸ் பண்ணலாம். சைவர்களுக்கு பாதாம் வந்து ஒரு மிகச்சிறந்த உணவு. ஏன்னா 100 கிராம் பாதாமில் 46 கிராம் கொழுப்பு இருக்குது, கிட்டத்தட்ட 21 கிராம் புரோட்டீனும் இருக்குது. அது ஒரு முழுமையான உணவுன்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த மெக்கடோமியா அப்படின்ற நட்ஸில் 76 கிராம் கொழுப்பு இருக்குது. 100 கிராம் மெக்கடோமியால 76 கிராம் கொழுப்பு அப்படின்றது மிகச்சிறந்த ஒரு அளவு. அதுலேயும் புரதமும் இருக்கு. வால்நட்டில் 65 கிராம் கொழுப்பு இருக்கு. பிஸ்தால 45 கிராம் கொழுப்பு இருக்கு. இது எல்லாமே நாம சொல்றது 100 கிராம் அப்படின்ற ஒரு அளவை கணக்கு பண்ணி தான். ஸோ சைவர்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு 150 கிராம்லேருந்து 170 கிராம் கொழுப்பு தேவைப்படுது அப்படின்னா அவங்க ரொம்ப எளிதாக தேங்காய் எண்ணெய், வெண்ணெய், நெய், சீஸ், பன்னீர், பாதாம், பிஸ்தா, மெக்கடோமியா, வால்நட், அவக்கோடா இது எல்லாத்தையும் மூலியமாக நம்ம எடுத்துக்கிட்டு மிச்சம் மீதிக்கு நம்ம காய்கறிகள் அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு ஒரு சிறப்பான உயர் கொழுப்பு குறைமாவு உணவு முறையான பேலியோவை அழகாக கடைபிடிக்கலாம்.